வணக்கம், நான் என்ஜினியர் சுரேஷ். இது உங்கள் சேனல் Salem super property. Salem Gorimedu அருகே, மெயின் ரோடு அருகே ஒரு 2 போர்ஷன் கொண்ட வீடு விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 30க்கு 55ங்கிற லேண்டு, 1650 சதுரடி. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன், ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன், தனி காம்பவுண்டு, ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வீடுங்க. போர் மேட்ரு வாட்டர் இருக்குது. இபி லைன் 3 இபி லைன் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர் காமனாக ஒன்று இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து பார்த்திங்கன்னா 2010இல் கட்டினது, மணலில் கட்டினதுங்க. மார்பிள் ஃப்ளோரிங்கு. ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து இப்போ 2020இல் கட்டியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 bedroom hall kitchen. Ground floor வந்து பார்த்திங்கன்னா தெற்கு திசை பார்த்த மாதிரி இருக்கும் மெயின் டோரு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் கிழக்கு திசை பார்த்த மாதிரி இருக்குது. இந்த வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 1,60,00,000. இது பூஜா ரூம், இது second bedroom. Gorimedu main road bus stop அருகே இருக்குது இந்த வீடு. லேண்டு பில்டிங் ரெண்டுமே அப்ரூவ்டு. ரோடு 25 அடி தார் ரோடு, ட்ரைனேஜ் வசதி எல்லாமே இருக்குது. ஒரு அட்டாச் டாய்லெட், ஒரு காமன் டாய்லெட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து இப்போ ரீசெண்டாக கட்டினது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் இருக்குது. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா மாடுலர் கிச்சன், ஃபுல்லாகவே உங்களுக்கு மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. கிச்சன்லேயே பூஜா செல்ஃப் இருக்குது. 2 பெட்ரூமுக்கும் அட்டாச் டாய்லெட் இருக்குது. பெட்ரூம்லேயும் உங்களுக்கு எல்லாம் வார்ட்ரோப்லாம் இருக்குது. அது இல்லாமல் பால்கனி ஒன்று இருக்குது. ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு, வார்ட்ரோப்பு எல்லாமே இருக்குங்க. தெற்கு திசை பார்த்த வீடு. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன், ஃபஸ்ட் ஃப்ளோரில் கிழக்கு திசை பார்த்த 2 பெட்ரூம் ஹால் கிச்சன். 1650 சதுரடியில் 2 போர்ஷனாக கட்டின வீடுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் இப்போ ரீசெண்டாக தான் கட்டியிருக்காங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க.